குபேர கடாட்சம் கிடைக்க, குபேரரின் முழு அருளும் கிடைக்க நாளை குபேரருக்கு சிவன் அருள் தந்த திருவாதிரை நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம் குபேர பிரதோஷம். நாளை நான் சொல்லக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் வாழ்வில் சகல நவ நிதிகளும் பெருகும். பெருக வேண்டுமென எல்லாம் வல்ல அண்ணாமலையாரையும் குபேரபீடத்து குபேரரையும் வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை, குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென வேண்டி இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பிரதோஷம் பிறந்த தோஷத்தையும் பிரதோஷத்தையும் காணாமல் போக வைத்து நம் வாழ்வில் சந்தோஷத்தை தரக்கூடிய தெய்வீக நாள். நாளை அற்புதமான நாளாக வருகிறது. நாளை காலையில் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளித்து, பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளித்து, காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் நமது திருமூலரையா சொல்லியிருக்கிறாரு, பிரதோஷத்தன்று உன் சுவாசத்தில் கவனம் வைத்து சிவசிவ மந்திரத்தை நீ 1008 முறை ஜபம் செய்தால் உனது கர்ம வினைகள் காணாமல் போகும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பெரும் வினைகள் காணாமல் போக நாளை முழுவதும் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் சிவ சிவ ஓம், ஓம் சிவ சிவ ஓம். பிடித்து கொள்ளுங்கள். குருவருளுடன் சிவனருளுடன் குபேரகடாட்சமும் கிடைக்கும். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் பிரதோஷ நேரமான 4 மணிலிருந்து 6 மணிக்குள்ள சிவ ஆலயத்திற்கு போய் நந்தி தேவருக்கான அபிஷேகம் நடக்கிறத கண்ணால் பார்த்து மனதால் குளிர்ந்து சிவனின் அற்புத அலங்காரத்தை பார்த்து கோயிலேயே உட்கார்ந்து ஓம் சிவசிவ ஓம் மந்திரத்தை 108 முறை சொல்லி, ஓம் நமசிவாய மந்திரத்தை 108 சொல்லி, ஓம் சிவாய நம ஓம் மந்திரத்தை 108 முறை சொல்லி சாஷ்டாங்கமாக சரண்டர் ஆயிருங்க. எல்லாம் நீங்கள் தான் என்னை வழி நடத்துங்கன்னு வேண்டிட்டு அங்கே கொடுக்கக்கூடிய எளிய பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு நேராக வீட்டுக்கு வாங்க. வீட்டுக்கு வந்து உங்கள் வீட்டில் கொஞ்சோண்டு மஞ்சளில் சின்னதாக சிவலிங்கம் பிடிச்சி அதற்கு முன்னாடி வில்வ இலையோ அல்லது ஏதோ ஒரு பூக்களை வச்சு பக்கத்துலேயே ஏதோ ஒரு பிரசாதத்தை வச்சு நீங்கள் மனமாற ஓம் சிவசிவ ஓம், ஓம் குபேர சிவசிவ ஓம் இந்த ரெண்டு மந்திரத்தையும் 108 முறை சொல்லி அந்த மஞ்சளுக்கு கற்பூர மாரத்தை காமிச்சு அந்த மஞ்சளை அன்று இரவு வச்சுட்டு தூங்குங்க. அதில் ஒரு 9 ரூபா 9 9 காயின்ஸை அந்த மஞ்சளில் கலந்து அந்த காயினை கொண்டு போய் உங்கள் கல்லாப்பெட்டியில் வையுங்கள்.
வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே நாளை இரவு இந்த மந்திர ஜபத்தோட கொடுத்த இந்த மஞ்சளை நெற்றியில் பூசிட்டு குடும்பத்துக்கே குபேர கடாட்சம் கிடைக்கட்டும், குடும்பத்தில் அபரீதமான செல்வங்கள் கிடைக்கட்டும்னு பிரார்த்தனை பண்ண சொல்லுங்க. அந்த பிரார்த்தனை பலிக்கும். இதை உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள். எதுவும் செய்ய முடியாதவங்க இரவு படுக்க போகும்போது 108 முறை எழுதுங்கள். வெள்ளை கலர் பேப்பரில் சிவப்பு கலர் மையில் எழுதி எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை வேண்டி உறங்கச் செல்லுங்கள். நினைத்தாலே முக்தி தருபவரிடம் வேண்டுங்கள், வேண்டியதை தருவார். அண்ணாமலையாரின் தெய்வ திருவடிகளை தொட்டு குபேர கடாட்சம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். யார் இதை செய்ய போகிறீங்க, குபேரா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வரும் ஆகஸ்ட் 25 முதல் EFT அப்படின்னு ஒரு தெரப்பி வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு நடக்குது. மன அழுத்தம் போக, மனக்கவலை போக, மனபயம் போக, எதிர்மறை எண்ணங்கள் போக, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து வெளியே வர, உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய 11 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு மிஸ் பண்ணாமல் கலந்துக்குங்க. ப்ரூவ்டான உங்களோட லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிறப்பு விநாயகர் சதுர்த்தி கிட்டுன்னு ஒரு அற்புதமான கிட்டை ஒன்று நம்ம பிரசாதமாக கொடுத்துட்ருக்கோம். விதை விநாயகர், அதோடு சேர்ந்து தன ஆகர்ஷணத்தை தரக்கூடிய வெள்ளருக்கு ரச்சை, அதோடு சேர்ந்து சுபமங்கலத்தை தரக்கூடிய ஒரு பாக்கு கணபதியோடு சேர்ந்து மூலிகை திருநீரும் பிரசாதமும் உங்கள் இல்லத்துக்கு அனுப்புகிறோம். உங்கள் பேரை பதிவு செஞ்சு இதை வாங்கிக்கோங்க. இன்றைக்கி பதிவு பண்ணால் இன்றைக்கே அனுப்பிடுவோம். விநாயகர் சதுர்த்தி அன்று வீட்டில் வச்சு இதை வழிபாடுகளை செய்யலாம். வழிபாடு செய்து பலன் பெறுங்கள். மண்ணையும் காக்க முடியும், இறையாற்றலையும் பெற முடியும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் 10 நபர்களுக்கு மட்டும்தான் இருக்குது. கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் பெருகட்டும். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.